தோலா அண்ட் தோழர்கள் அனைவருக்குமே வணக்கம். Ipl twenty five ஒரு மாசான அப்டேட் வந்திருக்கு. கொஞ்சம் அதாவது சேடா இருந்தாலும் சோகத்தில் தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி வரப்போகிறது என்றே சொல்லலாம். நமக்கு கெட்டது நடக்க போகுதுன்னா டெஃபினட்டாக ப்ரோ நல்லது நடக்கும் என்றே சொல்லலாம் கைஸ். அந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்துட்டு தெறிக்க விட்டுருக்காரு. விட்டு கொடுத்தவன் என்னைக்குமே கெட்டு போனதா வரலாறே கிடையாதுங்க. அப்படி ஒரு செயலை வந்துட்டு பண்ணிட்டு போயிருக்காப்புல. அண்ட் நம்ம devon conway அந்த அப்டேட்டுன்னு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். மார்ச் இருபத்தி ரெண்டு இன்னும் குயிக்காக ஒரு மூணு நாள் தாங்க இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறுக்கு முறுக்கு மீசைய முறுக்குங்கிற மாதிரி ipl பார்த்தீங்கன்னா மூர்க்கத்தனமாக வந்துட்டு நடைபெற உள்ளது என்று சொல்லாங்க. அண்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு நடப்பு சாம்பியன் கேகேஆர் அண்டு சாம்பியன்னா என்னன்னு கூட தெரியாத ஆர்சிபி மோதுறாங்க. ஆனால் விராட் கோலி நம்ம king Kohli champion trophy win பண்ணி கொடுத்துருக்காரு. அதற்காகவாது அவர் ipl ட்ராஃபியை வின் பண்ணுறது செம்ம ஹாப்பினஸ் தான். கோலி ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா அப்படியே லைக்கை தட்டி விட்டுருங்க, ஓகேவா? மேலும் இந்த வருடம் ipl ட்ராஃபியை எந்த டீம் வின் பண்ணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஓகேங்க. இந்த சூழலில் இந்த சூழலில் அதாவது பிராக்டிஸ் மேட்ச் சென்னை தான் முந்திக்கின்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வார்ம் அப் மேட்ச் இரு அணிகளாக பிரிஞ்சு ப்ளே பண்ணுறாங்க. மற்ற டீம் இன்னும் பிராக்டிஸ் நெட்டில் தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, ஓகேவா? அண்டு சென்னை டீம் தாங்க பிரதானமாக அதாவது பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங்கில் இரு அணிகளாக பிரிஞ்சு ஆடுகள தன்மையை புரிஞ்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் அட்டிக்கிறாருங்க அஸ்வின். ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்துருக்காப்புல. அஸ்வினோட ஆட்டத்தை பார்த்துட்டு சாக்காய் போயிட்டாப்புல நம்ம devon conway. என்னையா அந்த மனுஷன் இப்படி அடிக்கிறான்னு. ஏன்னா இவரோட கெரியர் ஆரம்பிக்கும் போதே ஓப்பனர் பேட்ஸ்மேன் தான், ஓகேவா? அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் மேலே கவனம் வந்து பந்து வீச்சில் கவனம் வந்து சுழற்பந்து வீச்சாளர் சுழற்பந்து வீச்சாளராக மாறினாருங்க. சுழண்டு சுழண்டு பேட்ஸ்மேன்களை அடிப்பார்னு வைங்களேன். கையிலேயே விரலாலேயே பல வித்தைகளை வச்சிருக்காரு. நோண்டு நோண்டு நோண்டி மயக்கிடுவார் என்று சொல்லாங்க நம்ம ஆஸ்வின் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்டு இப்போ மீண்டும் நீ ஆரம்பத்தில் எப்படி இருந்தியோ அந்த மாதிரியே திரும்ப தலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலை இவருக்கு மிகப்பெரிய லெவலில் லேர்னிங் கொடுத்து அண்டு தொடக்க வீரர் ஆப்ஷனை கொடுத்து வார்ம் அப் மேட்சில் விளையாட வச்சிருக்காருங்க. என்ன அப்படிங்கிறீங்க, வின்னு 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 வின்ல சிக்ஸர் பறக்குது. அசால்ட்டா சிக்ஸர் அடிக்கிறாரு நம்ம தமிழன் அஸ்வின். நாலு சிக்ஸர் அண்ட் ஏழு பவுண்டரி கிட்ட வீசினாருங்க. இருபத்தி ஒரு பந்தில் அறுபது ரன் ஸ்கோர் பண்ணாரு. இந்த ஒரு வார்ம் அப் மேட்ச்ல மட்டுமல்ல அண்ட் மூணு வார்ம் அப் மேட்ச்லையும் ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஃபோர்ட்டி டூ இந்த மாதிரி அடிச்சு தும்சம் பண்ணியிருக்காருங்க. அதாவது dhoni யோட மனசுல இடம் பிடிச்சிட்டாரு. dhoni அதாவது இவனை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணலான்னு வேற லெவலில் பிளான் வச்சிருந்தாருங்க. அதனால தான் காலம் போன காலத்துல பத்தரை கோடிக்கே அஸ்வின் எடுத்தாங்க. அதற்கு காரணம் என்னன்னா ஆசை வந்துட்டு பேட்டிங்லையும் பவுலிங்ல வந்துட்டு பாஸ் பண்ணிடுவாரு, பேட்டிங்ல பாஸ் பண்ணணும் இல்லையா? ஒரு கல்லுல ரெண்டு மங்காவை யூஸ் பண்றாருங்க நம்ம எம் எஸ் dhoni. அந்த அஃபர் கட்லாம் சிக்ஸர் அடிக்கிறாரு விறு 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 விறுன்னு. அண்ட் வேற லெவல் ஃபார்ம்ல இருக்காரு. அண்ட் devon conway என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இல்ல ப்ரோ, அதாவது நான் வந்துட்டு தொடக்க வீரர் இறங்கல, அதாவது கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்ம்ல தான் இருக்காரு devon conway, ஓகேவா? அவருக்கே அஸ்வினோட ஆட்டம் பிடிச்சி போச்சு. இவர் டெஃபினட்டா அதாவது பவர் பிளேல இரண்டு ஃபீல்டர் தான் வெளியே இருப்பாங்க.
அஸ்வின் வந்துட்டு சூப்பராக அட்டாக் பண்ணி விளையாடுறாரு, டைமிங் ஷாட் கன்வெர்ட் பண்ணுறாரு. இவர் தொடக்க வீரர் இறங்குறது கரெக்டாக இருக்கும், நான் வந்துட்டு இறங்க வேணாம், ஒரு ஃபாரின் பிளேயரை எக்ஸ்ட்ரா ஒரு ஆல்ரவுண்டரையோ ஒரு பவுலரையோ யூஸ் பண்ணிக்கோங்க, நான் வந்துட்டு வெளியேறிக்கிறேன், எனக்கு பதிலாக தொடக்க வீரர் ஆப்ஷனில் அஸ்வின் இறங்கட்டும்னு dhoni கிட்ட இவரே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓவரால் சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டுமே அந்த முடிவை எடுத்திருக்காங்க. அண்டு dhoni யே இந்த முடிவை எடுத்திருப்பாரு. ஆனால் டிவான் கான்வேக்காக சொல்லுவோமா வேணாமான்னு கொஞ்சம் வெயிட்டிங்ல இருந்தார். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா தேங்காய் தேங்காய் உடைக்கிற மாதிரி வெளிப்படையாக உடைச்சிட்டாருங்க. ஒரு ஃபாரின் பிளேயரை வேஸ்ட் பண்ண வேணாம், நான் அடிக்கிற ரன்னுக்கு மேலே அதிகமாக அஸ்வின் தொடக்க வீரர் இறங்கி அடிப்பார், எனக்கு பதிலாக ஒரு ஃபாரின் ஆல்ரவுண்டரு அண்டு ஒரு பவுலரை வந்துட்டு எடுத்துக்கங்கன்னு டீசெண்டாக பார்த்தீங்கன்னா devon conway வெளியேறி இருக்காருங்க. அதாவது பெஞ்சில் இருக்க போறாரு. மும்பையோட தான் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ஃபைட் பண்ணுறாங்க, ஓகேவா. அண்ட் அஸ்வின் அண்ட் ruturaj gaikwad தொடக்க வீரர் இறங்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அண்ட் அஸ்வின் மேலே மிகப்பெரிய லெவலில் ஓப்பனிங் ஆப்ஷனில் நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதை வந்துட்டு சாட்டிஸ்ஃபைட் பண்ணுவாரா this year IPL? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.